ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம மேல்நிலைப் பள்ளிக்கான ஒரு தகவல். இது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டீச்சர்ஸ் வேக்கன்சி கலெக்ஷனை வந்து கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வேலூர் மாவட்டத்தோடது. ஸோ ஆல்ரெடி வந்து இது மாதிரி நிறைய டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு கலெக்ட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ வேக்கண்ட் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து இடைநிலை ஆசிரியரும் சரி, பட்டதாரி ஆசிரியரும் சரி, முதுகலை ஆசிரியரும் சரி. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா 2025ல் மார்ச் 1, ஓகே, ஸோ அன்றைய தினம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுத்த செய்முறை விளக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கல்வி வேலூர் மாவட்டம் அரசு நகராட்சி உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் 1/6/2025 நிலவரப்படி நிரப்பத்தகுந்த இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்கள், முதுகலை ஆசிரியர்கள் அனைத்து பாடங்களுக்கும் விவரங்கள் இது எல்லாத்தையுமே கேட்டிருக்காங்க. இப்போ எப்போ அப்படின்னா இப்போ இந்த இயரில் 2025 ஆறாவது மாதம் வரைக்கும் எப்போ இது வந்து ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க, இந்த செய்முறை விளக்கத்தை எப்போ வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா 1/3 மார்ச் 1ஆம் தேதி அப் டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் வரைக்கும் வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதாவது நிரப்ப தகுந்த காலி பணியிடங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்டிருக்காங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் டிஸ்ட்ரிக்ட் தான். இதே மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி வந்து வேக்கன்சி லிஸ்ட்டை வந்து கேட்டிருக்காங்க 2025. இது 2024லுமே இதே மாதிரி வந்து கலெக்ட் பண்ணாங்க. ஓகே, 2020 ஒவ்வொரு இயருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது கலெக்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதனால் வேக்கன்சி வந்து நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து கரெக்டாக வந்து ப்ரெடிக்ட் பண்ணி சொல்ல முடியாது. பட் இந்த செயல்முறை வந்து பள்ளி கல்வித்துறை சார்பான ஒரு செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு தகவல் மேக் பண்ணி நன்றி, வணக்கம். Thanks for watching.